வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கடலில் ஆழம் எவ்வளவு இருக்கிறது அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். கடலில் பயங்கர ஆழத்தில் என்னதான் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அனைவருக்கும் இருக்கும். நீர்மூழ்கி கப்பல்கள் கூடும் 2460 அடி வரை செல்லக்கூடியதாக இருக்கிறது. நீர்மூழ்கி கப்பல் கடலின் ஆழத்தில் இருந்து 2460 அடி வரை மட்டுமே செல்ல முடியும் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். ஒரு மனிதன் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல் 1 கிலோமீட்டர் வரை செல்ல முடியும் என்றும், அதற்கு மேல் போனால் அவர்களுக்கு உடலில் நுரையீரல் பாதிப்புகள் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதாவது கடலில் மிகப்பெரிய ஆழம் மரியானா ட்ரென்ச், அதோட அளவு 36,000 அடி வரை சென்றிருக்கிறார்கள். இதுவரை கடலில் உள்ள அளவுகளில் 5% மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 65% என்னதான் இருக்கிறது என்றும் இதுவரை யாரும் கண்டுபிடிக்கவில்லை. ஜேம்ஸ் கேமரோன் என்னும் அவதார் படத்தை எடுத்த அவர் மரியானா ட்ரென்ச் 36,000 அடியில் உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். அதற்கு மேல் அங்கு மிஷினும் சென்றாலும் வேலை செய்யவில்லை என்றும் மனிதர்களும் இறந்து விடுவார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். அந்த ஆழத்தில் பல ராட்சத மீன்கள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். பல வகை விதவிதமான மீன்களும் ராட்சத மீன்களும் வித்தியாசமான உயிரினங்களும் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். 2460 அடிக்கு மேல் நீர்மூழ்கி கப்பல் போகப்படும். ஆனால் அதற்கு மேல் சென்றால் அந்த கப்பல் வெடிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கூறுகிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். இந்த அடிக்கு கீழ் தண்ணீரின் ஆழம் ஐஸ் கட்டியை போல் உருகிய நிலையில் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். இந்த இடம் சூரிய ஒளிகள் செல்வதற்கு வாய்ப்புகள் இல்லாததால் அந்த இடம் ஐஸ் கட்டி நிரம்பியிருப்பதாக தெரிவிக்கிறார்கள். ஒரு மனிதன் சராசரியாக நீருக்குள் ஆக்சிஜன் சிலிண்டரை வைத்துக்கொண்டு 350 அடி வரை செல்ல முடியும் என்றும், அதில் கின்னஸ் சாதனை செய்த வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் 702 அடியிலும் 1008 அடியிலும் உலக சாதனை செய்ததாக தெரிவிக்கிறார்கள். இதுவரை வெளிநாட்டு விஞ்ஞானியாளர்கள் ஆராய்ச்சியாளர்கள் 35,760 அடி ஆழம் வரை சென்று வந்ததாக தெரிவிக்கிறார்கள். பொதுவாக கடலுக்கு அடியில் 2624 அடி ஆழத்தில் எரிமலைகள் இருப்பதாகவும், அந்த எரிமலைகள் வெப்பத்தை அதிகமாக வெளியிடுவதாகவும், வெப்பத்தினால் அங்கு வெப்பம் வாழ் உயிரினங்கள் மட்டும் வாழ்வதாகவும் தெரிவிக்கிறார்கள்.
3600 அடிக்கு மேல் அங்கு வெறும் இருட்டு மட்டுமே சூழப்பட்டுள்ளது. அங்கு சூரிய ஒளி கூடும் செல்வதற்கு வாய்ப்பு இல்லாததால் அந்த இடத்தில் வெறும் இருட்டுகள் சூழ்ந்திருப்பதாக தெரிவிக்கிறார்கள். 36,000 அடிக்கு மேல் வெறும் இருட்டு மட்டுமே இருப்பதாக கூறுகிறார்கள். இந்த இடத்திற்கு சேலஞ்சர் டீப் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கடலின் ஆழமானது மவுண்ட் எவரெஸ்டை விட 2 கிலோமீட்டர் ஆழம் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். அட்வான்ஸ் டெக்னாலஜி மிஷின்களை வைத்து விஞ்ஞானியாளர்களும் ஆராய்ச்சியாளர்களும் இதை தெரிவித்திருக்கிறார்கள். எவரெஸ்ட் மலையை விட 2 கிலோமீட்டர் அளவிற்கு ஆழம் கடலில் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். பூமிக்கு அடியில் இருப்பது கடல் நீர்கள்தான் என்றும் கூறுகிறார்கள். இன்னும் அடியில் சென்று நாம் ஆராய்ச்சி செய்யும் பொழுது பூமிக்கு அடியில் கடல் நீர்கள் இருப்பதாகவும் அங்கு நதிகள் இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். கடலின் அடியில் 36,000 கிலோமீட்டருக்கு கீழ் இருட்டு மட்டுமே இருக்கிறது என்றும் அந்த இடத்திற்கு சேலஞ்ச் டீப் என்றும் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. எவரெஸ்ட் மலை என்பது மிகப்பெரிய மலை. அந்த மலையை கவித்து போட்டு தண்ணீரில் முக்கினாலும் அந்த இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் அளவிற்கு உயரம் அதிகமாகவே இருக்கும் என்றும் கடலின் ஆழம் மிக ஆழமானது என்றும் அந்த கடலின் அடியில் தண்ணீர் நிரம்பியுள்ளது என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவில் ஒரு மனிதன் ஆக்சிஜன் சிலிண்டர் வைத்துக்கொண்டு 1 கிலோமீட்டர் வரை நீருக்குள் செல்ல முடியும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அதற்கு மேல் சென்றால் நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டு இறப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தெரிந்து கொண்டோம். நீர்மூழ்கி கப்பல் 2460 அடி வரை செல்லும் என்றும் அந்த ஆழத்திற்கு மேல் நீர்மூழ்கி கப்பல் சென்றாலும் வெடித்துவிடும் என்பது பற்றியும் தெரிந்து கொண்டோம். கடலின் அடி பகுதியில் மழை நீர்கள் இருப்பதாக தெரிந்து கொண்டோம். இன்று இந்த பதிவில் கடலில் பயங்கர ஆழத்தில் என்னதான் இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.